முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான அமலாக்கத்துறை வழக்கு கிணற்றில் போட்ட கல் போல் அசைவின்றி கிடக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஜாமீன் மறுக்கப்பட்டு அவரது நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படுவதால் கரூர் மற்றும் கோவை மாவட்ட திமுகவில் குழப்பங்கள் அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றன. இதுகுறித்து கரூர் மாவட்ட திமுக நிர்வாகிகள் சிலரிடம் பேசுகையில், அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுகவுக்கு வந்தவுடன் கரூரில் மாவட்ட ஒன்றிய பதவிகளில் இருந்த திமுகவினரை ஓரங்கட்டிவிட்டு அந்த பதவிகளில் தனக்கு நெருக்கமான முன்னாள் அமமுகவினரை நியமித்தார். கட்சியில் மட்டுமல்ல, கான்ட்ராக்ட் பணிகளிலும் அவரின் ஆதரவாளர்களே கோலோச்ச தொடங்கினார்கள். செந்தில் பாலாஜியின் வலதுகரமாக கருதப்படும் எம் சி எஸ் சங்கர் ஆனந்த் என்பவர்தான் நிர்வாகம், கான்ட்ராக்ட் உள்ளிட்ட விஷயங்களை கவனித்து வருகிறார். அதேபோல செந்தில் பாலாஜியின் உதவியாளரான சுப்பிரமணியன் தான் கட்சி விவகாரங்களை மேற்பார்வை செய்து வருகிறார். இது தொண்டர்களிடையே பல அதிருப்திகளை கிளப்பியிருக்கிறது. மேலும் செந்தில் பாலாஜியால் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் பலரும் அடுத்தடுத்த சர்ச்சைகளில் சிக்கி வருவதும் சிக்கலாகி இருக்கிறது. கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் தன்னிச்சையாக செயல்பட்டு மாநகராட்சி கூட்டங்களில் சர்ச்சைக்குரிய தீர்மானங்களை நிறைவேற்றி மக்களிடம் ஆளுங்கட்சிக்கு கெட்ட பெயரை உருவாக்கி வருகிறார். அதே போல செந்தில் பாலாஜியால் அடக்கி வைக்கப்பட்டிருந்த கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி, குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர்களான சிவகாம சுந்தரி, மோஞ்சனூர் இளங்கோ, மாணிக்கம் ஆகியோர் senthil balaji வெளியே வருவதற்குள் வளர்ந்துவிட வேண்டும் என்று மும்முரமாக இருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியின் சிறப்பே கட்சி பணியும் தேர்தல் பணியும் தான். அவர் சிறையில் இருப்பது தேர்தல் பணியிலும் திமுகவுக்கு பெரிய சுணக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக கரூர் தொகுதியில் இந்த தோய்வு வெளிப்படையாகவே தெரிந்தது என்றனர். கோவை நிர்வாகிகளோ கோவை மாவட்டத்தில் திமுகவுக்கு மக்கள் பிரதிநிதிகளே கிடையாது, ஆளுமை மிக்க நிர்வாகிகளும் இங்கு இல்லை. முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி சுமார் இரண்டு தசாப்தங்களுக்கு மேல் கோவை திமுகவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். அப்போது தன்னை விட யாரும் வளர்ந்துவிடக் கூடாது என்று அவர் கையாண்ட அரசியல்தான் திமுகவின் இன்றைய பின்னடைவுக்கு மூல காரணம். senthil balaji இங்கு பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிறகும் அதே பார்முலாவை தான் கையாண்டார். கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய குரல் மட்டுமே ஒலிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தலைமையுடன் நேரடியாக தொடர்பில் இருப்பவர்களுக்கு எந்த பதவியும் கிடைக்காமல் பார்த்து கொண்டார் senthil balaji. தலைவர் ஸ்டாலின், உதயநிதி ஆகியோரின் பிறந்த நாள்களின் போது தன் அனுமதி இல்லாமல் யாரும் சென்னைக்கு சென்றுவிடக் கூடாது என்பதில் கூட அவர் கவனமாக இருந்தார். தலைமையும் கோவை, கரூர் மாவட்டங்களுக்கு senthil balaji தான் பொறுப்பு என்பதில் உறுதியாக இருந்தது. அந்த நிலைமை இனியும் நீடித்தால் கொங்கு மண்டலத்தில் கட்சியை வளர்க்க முடியாது. அது மட்டுமல்ல, செந்தில் பாலாஜியின் ஆசியுடன் பதவிகள், பொறுப்புகளை வாங்கிய அவருடைய ஆதரவாளர்கள் ஒவ்வொருவராக அடுத்தடுத்து சர்ச்சையில் சிக்கி வருகிறார்கள். செந்தில் பாலாஜியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் தளபதி முருகேசன், தொண்டாமுத்தூர் ரவி ஆகியோரின் செயல்பாடுகள் சர்ச்சையாக வெடித்து வருகின்றன. தளபதி முருகேசன் கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவை தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் பலரும் அதிருப்தி காரணமாக அதிமுகவிலும் பாஜகவிலும் இணைந்து வருகிறார்கள். கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த்குமார் மீதும் அதிருப்தி அதிகரித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கரூர் கம்பெனியைச் சேர்ந்தவர்களில் பெரும்பாலானோர் திமுக சார்பில்லாதவர்கள். அவர்களுக்கு கொள்கை பற்றி எதுவும் கிடையாது. அவர்களை பொறுத்தவரை Senthil Balaji சொல்வதே வேதம். அவர் என்ன சொன்னாலும் கண்களை மூடிக்கொண்டு அச்சரம் பிசகாமல் செய்து முடிப்பார்கள். அவ்வளவுதான். அதுதான் இப்போது கட்சி தேர்தல் பணிகள் சுணக்கத்திற்கும் காரணம். எனவே நிலைமை இப்படியே நீடிக்க செய்யக்கூடாது. இனிவரும் காலங்களில் தலைமை கை காட்டும் நபரைத்தான் எல்லா பொறுப்புகளில் அமர வைக்க வேண்டும். அதுதான் கட்சியின் எதிர்காலத்திற்கு சிறந்தது. இல்லையென்றால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு அது மாபெரும் பின்னடைவை ஏற்படுத்திவிடும் என்றனர். இதுகுறித்து திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியிடம் விளக்கம் கேட்டபோது, senthil balaji கோவை, கரூர் மாவட்டங்களில் சிறப்பாக பணியாற்றினார். அதே நேரத்தில் திமுகவை பொறுத்தவரை எப்போதும் தனி மனிதருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். இங்கு கட்சியின் நலன்தான் பிரதானம். நடந்து முடிந்திருக்கும் நாடாளுமன்ற தேர்தலிலும் கோவை, கரூர் தொகுதிகளில் திமுக தான் வெற்றி பெறும். தேவைப்பட்டால் தேர்தல் முடிவுகளை பொறுத்து மாற்றம் தேவைப்படும் இடங்களில் தலைவர் ஆய்வு செய்துவிட்டு நடவடிக்கை எடுப்பார் என்றார்.